ஞான நிலை என்பது ஒரு அனுபவம் சார்ந்ததன்று என்பதையும், ஞான நிலையை ஒரு அனுபவமாக எதிர்நோக்க கூடாது என்பதையும் விளங்கிக் கொள்ளுதலே ஞானம் என்றால் என்ன என்பதை விளங்கிக் கொள்வதின் முதற்படியாகும். மனவேதனைக்கான காரணங்கள் பலவாக இருந்தாலும் மனவேதனை என்பது ஒன்றே, ஒரே தன்மையான அனுபவமே. சூழ்நிலையின் தன்மைக்கேற்ப இயங்குவதுதான் நமது மனதின் இயல்பு. நமது மன இயல்பு என்பதும் நமது மன அமைப்பு என்பதும் நமது அடிமனதையே குறிப்பிடுகிறது. அடிமனதின் இயல்புக்கேற்ற அனுபவமே வெளிப்படும். நமது விருப்பத்திற்கேற்ற அனுபவம் ஏற்படாது. சூழ்நிலைகளை நம் விருப்பத்திற்கேற்றவாறு மாற்றிவிட முடியாது. நமது உணர் மனமானது தனக்கு ஆதாரமான அடிமனதையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர ஆசைப்படுகிறது. அது சாத்தியமில்லை என்பது அதற்கு தெரிந்திருந்தும் கூட அது முட்டாள்தனமாக தொடர்ந்து அந்த முயற்சியில் ஈடுபடுகிறது. ஆத்ம சாதனைகள் மூலம் நமது அடிமனதை நிரந்தரமாக கட்டுப்படுத்திவிட முடியாது. புரிதல் செயல்படும் போது உணர் மனதுக்கும் அடிமனதுக்கும் ஏற்பட்ட முரண்பாடுகள் அனைத்தும் நிரந்தரமாக தீர்வடைந்து விடுகின்றன. இதுதான் புரிதல். இதையே ஆன்மீகத்தில் ஞானமடைதல் என்கின்றனர். புரிதல் செயல்படும் போது உணர் மனதுக்கும் அடிமனதுக்கும் ஏற்பட்ட முரண்பாடுகள் அனைத்தும் நிரந்தரமாக தீர்வடைந்து விடுகின்றன. இதுதான் புரிதல். இதையே ஆன்மீகத்தில் ஞானமடைதல் என்கின்றனர். புத்தர் எல்லா வழிகளிலும் முயன்று பார்த்து அவற்றின் இயலாமையை புரிந்து கொண்டார். அப்பொழுதே மெய்ஞான தெளிவு ஏற்பட்டது. மெய்ஞானத்தில் தெளிவு ஏற்பட்டால் ஏற்பட்டதுதான். மெய்ஞானத்தில் தெளிவு ஏற்பட்டால் அனைத்து சந்தேகங்களும் தீர்ந்துவிடும். போராட்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிடும். இந்த புரிதல் எளிதானது, அனைவருக்கும் சாத்தியமானது. உணர் மனது தனக்கு தானே முரண்பட்டுக் கொள்கிறது.